ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம SBOவில் பார்த்தீங்கன்னா நியூ பிளான் லான்ச் ஆயிடுச்சு. SBOடைய அபிஷியல் நோட்டீஸ் போர்டு போய் பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வர்றவங்க வந்து ட்ரைனிங் ஆகிக்கலாம், ப்ளஸ் இன்கமும் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க், அதாவது டுடே டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கு 250 கிடைக்கும், 4 டாஸ்க் கிடைக்கும், 1000 ருபி ஏர்ன் பண்ணிக்கலாம். அவங்க அதிகமாக ஏர்ன் பண்ணுறாங்கன்னா ரெஃபரல் கொடுக்கறது, இந்த டாஸ்க் பண்ணுறது அதிகமாக 1000லேருந்து 5000 வரைக்கும் அவங்க ஏர்ன் பண்ணிக்கலாம். புதுசாக வர்றவங்க ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த பிளான்ஸு. இந்த பே அவுட் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரீச் ஆச்சு அப்படின்னா அவங்க பே அவுட்டு கொடுக்கலாம். இது 7 ஒர்க்கிங் டேஸில் அவங்களுக்கு கிடைச்சிரும் பே அவுட்டு. இந்த பிளான் வேலிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 4 மந்த் அவங்களுக்கு ட்ரைனிங் பீரியடு. இந்த ட்ரைனிங் பீரியடில் லேர்ன் பண்ணலாம், ஏர்ன் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம், ஏர்ன் பண்ணலாம். அதாவது இந்த ட்ரைனிங் பீரியடில் விஷயத்தை கற்றுக்கலாம், ப்ளஸ் ஏர்ன் பண்ணலாம், அமௌண்ட்டு ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து அப்டேட் ஆயிடுவாங்க. இந்த பிளான் அப்டேட்ல வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அபிஷியல் வீடியோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க பாருங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ புதுசாக வரவங்களுக்கு ஒரு வீடியோவுக்கு ஒரு டாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 பெர் டாஸ்க்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்குன்றது கிடையாது. சப்போஸ் 2 3 அந்த மாதிரி டாஸ்க்கு கவுண்டிங் வந்து சேஞ்சஸ் வரும். கவுண்டிங் சேஞ்சஸ் வரும்போது அமௌண்ட்டு சேஞ்சஸ் வரும். அன்லிமிட்டெட் அப்படின்னா அதுக்கான அமௌண்ட் என்னவோ அது வரும். சரிங்களா? இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ டாஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம SBOவில் ஹை வேல்யூ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, அதாவது ட்ரைனிங் பீரியடு 4 மந்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 1000லேருந்து 5000 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிட் பார்ட்னர் ஆப்ஷன்ஸ், அதாவது ஒரு லிங்க் கொடுப்பாங்க, ஒரு ஆப்போடைய லிங்கோ ஒரு லிங்கோ ப்ராடக்டோடைய லிங்கோ எனி லிங்க் அதை கொடுக்கறது நம்ம அதை கிளிக் பண்ணி பார்த்தாலும் பர்ச்சேஸ் பண்ணாலும் ஆப் இன்ஸ்டால் பண்ணாலும் நமக்கு கமிஷன்ஸ் வரும். 15,000 பேர் மந்த்லி, அதாவது 15,000 வந்து மோர் அபோவ் நீங்கள் மந்த்லி ஏர்ன் பண்ணலாம். அன்லிமிட்டடாக வந்து டாஸ்க்கை நீங்கள் பெர் மந்த்துக்கு நீங்கள் பண்ணலாம்.
டாஸ்க் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எலிஜிபிளை பொறுத்து இருக்குது, எவ்வளோ டாஸ்க் வரும். நீங்கள் சரியாக கரெக்டாக போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்லிமிட்டடாக கிடைக்கும். சரியாக டாஸ்க் போடல, தப்பு தப்பாக போறீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டு தான் வரும். ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் ப்ராசஸிங் எப்படி பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அதுக்கான இன்கமும் உங்களுக்கு கிடைக்கும். அது கமிஷன்ஸு பேசிக்ஸும் இதில் இருக்குது. என்னென்ன பே வருது அப்படின்றத நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அபிலிட்டட் கமிஷன்ஸ் இருக்கு, சேல்ஸ் கமிஷன்ஸ் இருக்கு, இன்ட்ரோ கமிஷன்ஸ் இருக்கு, content writers, influencers, micro task, இந்த மூணு வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு டாஸ்க்கும் நீங்க பண்ணும்போது மூணு டாஸ்க்குடைய அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். பே அவுட் வந்து பாத்தீங்கன்னா 2000 ரீச் ஆச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பே அவுட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்த்லி எவ்ரி மந்த் 10th அன்னைக்கு உங்களுக்கு பே அவுட் வந்துடும். எவ்ரி மந்த் 10th அன்னைக்கு பே அவுட் வந்துடும். 2000 அபோ ஆயிடுச்சு அப்படின்னா எவ்ரி மந்த்துக்கு 10th டேட்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பே அவுட் வரும், பே அவுட் வந்துடும். பிளான் வேலிடிட்டி வந்து லைஃப் டைம் நீங்கள் வந்து நம்ம அப்டேட் பார்ட்னருடைய லிங்க்ல நீங்க இருக்க போறீங்க, இன்கம் எடுத்துக்க போறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துக்குங்க. அப்பதான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.